இன்னைக்கு நம்மளோட கதையில ஒரு அடர்ந்த காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டை சுற்றிலும் அழகான குட்டி குட்டி தீவுகள் இருந்தன. அந்த காட்டுக்கும் ஒரு தலைவர் ஒருவர் இருந்தார். அவர் அந்த காட்டில் வாழும் மக்களை தன்னுடைய சொந்த பிள்ளைகளைப் போலவே கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார். காலங்கள் கடந்தன. அவருக்கும் வயதாகிவிட்டது. அந்த காட்டில் அவருக்கு பிறகு அந்த மக்களை வழிநடத்த வேறு ஒருவரை நியமிக்க முடிவு செய்தார். அந்த காட்டிலும் பரம்பரையாட்சி என்ற வழக்கமெல்லாம் கிடையாது. கடினமான போட்டிகளை நடத்திய தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். அதனால் அந்த காட்டின் தலைவர் போட்டிகளை அறிவிக்கும்படி தன்னுடைய உதவியாளர்களுக்கு கட்டளையிட்டார். போட்டிகள் 4 நாட்கள் நடந்தன. அதில் 2 இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இருவருமே வீரத்திலும் வலிமையிலும் சிறந்தவர்களாக இருந்தார்கள். 2 பேரில் யாரை தேர்ந்தெடுப்பது என்ற பெரிய குழப்பம் வந்தது. இருவரையும் நேரடியாக மோதவிட்டால் பதவி ஆசையால் ஒருவரை ஒருவர் பலமாக தாக்கி இறுதியில் ஒருவர் கொல்லப்படுவார். அதனால் தலைவருடைய மனம் அதற்கு சம்மதிக்கவில்லை. எனவே வேறொரு திட்டத்தை முடிவு செய்தார் அந்த காட்டின் தலைவர். மறுநாள் அந்த காட்டின் தலைவர் 2 வீரர்களையும் அவருடைய இடத்துக்கு வரவழைத்தார். இளைஞர்களே, இதுவரை உங்களுடைய பராக்கிரமத்தால் உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை நிரூபித்து விட்டீர்கள். இப்போது உங்களுக்கு நடக்கப் போவது இறுதிப் போட்டி. இதில் ஜெயிக்கும் ஒருவனுக்குத்தான் தலைவனாக முடிசூட்டப்படுவான். இப்போது உங்கள் இருவருக்கும் சில ஆயுதங்களும் சமையல் பாத்திரங்களும் நம்முடைய உணவு தானியமான சோளம் ஒரு மூட்டையும் கொடுக்கப்படும். நம்முடைய ஆட்கள் உங்கள் இருவரையும் நம்முடைய காட்டுக்கு அருகில் இருக்கும் வெவ்வேறு தீவுகளில் படகில் கொண்டு போய் உங்களை விட்டு விட்டு வந்து விடுவார்கள். நீங்கள் உங்களிடம் இருக்கும் தானியத்தை சமைத்து சாப்பிட்டு அது தீரும் வரை காட்டிலேயே தங்கியிருக்க வேண்டும். உங்களது உணவுகள் தீர்ந்த பிறகு காட்டில் இருக்கும் மஞ்சள் மரத்தின் கிளைகளை ஒடித்து கடற்கரையில் வைத்து விடுங்கள். அதிலிருந்து வரும் புகையை கண்டவுடனே இங்கிருந்து படகை அனுப்பி உங்களை மீட்டுக் கொள்ளுவோம். உங்கள் இருவரில் யார் கையில் இருக்கும் தானியத்தை அதிகமான நாட்கள் பயன்படுத்தி அந்த தீவிலேயே தாக்கு பிடிக்கிறீர்களோ அவன்தான் அடுத்து இந்த காட்டின் தலைவனாக தேர்ந்தெடுக்கப்படுவான் என்றார் அந்த காட்டின் தலைவர். தலைவன் சொன்ன அந்த நிபந்தனைகளை 2 வீரர்களுமே ஏற்றுக்கொண்டார்கள். இருவரும் போட்டியின் விதிப்படி ஆளுக்கு ஒரு தீவுக்கு பயணமானார்கள். இருவருக்கும் தேவையான பாத்திரங்களும் ஒரு மூட்டை சோளமும் கொடுக்கப்பட்டன. 2 வீரர்களும் ஆளில்லா தீவுகளில் வசிக்க ஆரம்பித்தார்கள். 2 தீவுகளில் இருந்தும் அந்த மஞ்சள் மரத்தின் புகை எழும்புகிறதா என்று பார்த்தபடி எந்த நேரமும் ஆட்கள் அதற்காக நியமிக்கப்பட்டார்கள். நாட்களும் ஓடின. 3 மாதங்கள் முடிந்தது. படகுக்காரர்களும் ஏதேனும் ஒரு தீவில் இருந்து அந்த மஞ்சள் புகை எழும்புகிறதா என்று உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் ஒரு தீவிலிருந்து மஞ்சள் புகை எழும்பியது. உடனே படகு புறப்பட்டு போய் அங்கே எலும்பும் தோலுமாக இருந்த ஒரு வீரனை அழைத்து வந்தார்கள். அவன் கரைக்கு வந்ததும் இன்னொரு வீரன் இன்னும் வந்து சேரவில்லை என்பதை அறிந்து திடுக்கிட்டான். இருப்பினும் சூதாரித்துக் கொண்ட அந்த இளைஞன் தலைவரிடம் போய் சொன்னான், தலைவரே, நீங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சோளம் 2 மாதங்களுக்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது. இருந்தும் நான் சாமர்த்தியத்தனமாக இத்தனை நாட்கள் தாக்கு பிடித்திருக்கிறேன். ஆனால் அவன் என்னை போல தாக்கு பிடித்திருப்பான் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. எனவே ஓரிரு நாட்கள் பார்த்துவிட்டு தலைவன் பதவியை எனக்கே கொடுத்து விடுங்கள் என்றான் அந்த வீரன்.
தலைவருக்கும் அந்த வீரன் சொன்னதை கேட்டு அச்சம் உண்டாகியது. இருந்தாலும் இன்னும் சிறிது நாட்கள் பொறுமையாக இருக்க முடிவு செய்தார். மாதங்களும் 4 மாதங்கள் ஆகிவிட்டன. தலைவருக்கு சந்தேகம் வந்தது. உடனே நேரில் சென்று பார்க்க முடிவு செய்தார் தலைவர். அதனால் ஒரு படகோட்டியை அழைத்து ஒரு படகை எடுத்துக்கொண்டு 2 மணி நேரத்தில் அந்த தீவையும் அடைந்தார். தலைவருக்கு அச்சம் வந்தது. அந்த வீரனை உயிரோடு காண போகிறோமா, இல்லை மிருகங்கள் தின்று தீர்த்த எலும்பு கூடை பார்க்க போகிறோமா என்ற அச்சத்திலேயே தலைவர் அந்த தீவில் நடக்க ஆரம்பித்தார். கொஞ்ச தூரம் காட்டுக்குள் நடந்து போன தலைவருக்கு கண்ணில் கண்ட காட்சியால் அரண்டு போனார். அங்கே மூங்கிலாலும் ஓலைகளாலும் அழகான வீடு ஒன்று கட்டியிருந்தது. அந்த வீட்டிலிருந்து வீரனும் ஓடி வந்தான். ஓடி வந்து தலைவரை கட்டி பிடித்தான். அதன் பிறகு தலைவரை உள்ளே அழைத்து கொண்டு போய் சூடான சோள அடையும் மீனும் கொண்டு வந்து கொடுத்தான். தலைவருக்கோ ஒன்றுமே புரியவில்லை. ஆச்சரியத்துடன் வீரனை பார்த்து, உனக்கு கொடுக்கப்பட்ட சோளம் 3 மாதத்துக்குள் முடிந்திருக்கும். நீ என்னவென்றால் அருமையான சோள அடையும் மீனும் கொண்டு வந்து எங்களுக்கு கொடுக்கிறாய். நீயும் நன்கு சாப்பிட்டு கொழுத்து போயிருக்கிறாய். இது எப்படி சாத்தியம் என்றார் தலைவர். அந்த வீரனும் அந்த தலைவரை வீட்டின் பின்புறம் அழைத்து சென்றான். அங்கே அழகான சோளக்கொல்லை ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. அப்போது அந்த வீரன் தலைவரிடம் சொன்னான், தலைவரே, நான் வந்த அன்றே எனது தானியத்திலிருந்து ஒரு பங்கை எடுத்து விதைத்து விட்டேன். அது 2 மாதங்களிலேயே அறுவடைக்கு தயாராகிவிட்டது. நானும் எந்த கவலையும் இல்லாமல் மனம் நிறைவாக சாப்பிட்டேன். நான் இந்த 4 மாதங்கள் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை வருடம் வேண்டுமென்றாலும் என்னால் இங்கேயே சந்தோஷமாக வாழ முடியும் என்றான் அந்த வீரன். அதை சொன்ன உடனே தலைவர் அந்த வீரனை கட்டி அணைத்து கொண்டார். நீ தடுமாறி போய்விடுவாய் என்று எண்ணியே உன்னை நான் பார்க்க வந்தேன். ஆனால் நீயோ உன் அறிவாலும் உழைப்பாலும் என்னை திணறடித்து விட்டாய். இந்த காட்டுக்கும் இந்த மக்களுக்கும் ஒரு நல்ல தலைவனை கொடுத்த கடவுளுக்கு மிக்க நன்றி என சொல்லிவிட்டு தன் கையில் இருந்த தலைவர் பட்டத்திற்கான மரியாதையை அந்த வீரனுக்கே கொடுத்தார் தலைவர். இந்த கதை இத்தோடு முடிந்தது. வாழ்க்கையில் நாம் கையில் கொடுக்கப்பட்டதை யார் திட்டமிட்டு பெருக்கிக் கொள்கிறார்களோ அவர்களே வாழ்க்கையில் வெற்றி அடைகிறார்கள். அது பொருளாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையானாலும் சரி, நேரமானாலும் சரி, சரியாக திட்டமிட்டு செயல்படுபவர்களே கடைசியில் உயர்ந்த இடத்தை அடைகிறார்கள். நாமும் கூட இந்த வழியை பின்பற்றி வாழ்வில் வெற்றி பெறுவோம். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.